$8 million to promote LGBTQI+ in the African nation of Lesotho, which nobody has ever heard of.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
அமெரிக்கா காங்கிரஸ் சபையில் Trump 100 நிமிட பேச்சு பேசினார். இதுவரைக்கும் எந்த ஒரு அதிபரும் அப்படி ஒரு பேச்சை பேசினது கிடையாது. ஆனால் இப்படி ஒரு கேவலமான பேச்சை எந்த அமெரிக்க அதிபரும் பேசினது கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அவர் Lesotho அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நாட்டை அமெரிக்க காங்கிரஸ் சபையில் வச்சு அசிங்கப்படுத்தியிருக்காரு அப்படின்னு. இது எங்கே இருக்குது? இது வரைக்கும் நாங்களும் அந்த நாட்டை பற்றி கேள்விப்பட்டதில்லையே அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்களா இருந்தால் அந்த நாட்டை பற்றிய விவரங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PrasathSignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
உலகத்தில் எல்லா நாடுகளுக்குமே US aid போயிட்டு தான் இருக்குது, போயிட்டு இருந்தது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாடுகள்லையுமே அமெரிக்கா அப்படிங்கிற நாடு ஆதிக்கம் செலுத்துவதற்கான வாய்ப்பை அமெரிக்கா ஏற்படுத்திக்கிச்சு நிதி உதவி கொடுக்கறதன் மூலிமா. அது எய்ட்ஸ் உள்ளிட்ட நோய்கள் பரவாமல் தடுக்கிறது, மருத்துவ உதவிகள், கஷ்டப்படக்கூடிய நாடுகளுக்கு ஹியூமானிட்டேஷன் அடிப்படையில் உதவி, இப்படி நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கும் நோய்வாய்ப்படாமல் இருக்கிறதுக்கும் மருத்துவ உபகரணங்கள் கொடுக்கிற விதம். போர் ஏற்படுவதற்கு காரணமும் அமெரிக்கா தான், போருக்கு பிறகு வரக்கூடிய நிவாரண உதவிகள் கொடுக்கறதும் அமெரிக்கா தான். இப்படி ஒரு சிஸ்டத்தை அமெரிக்கா உருவாக்குச்சு. அவங்க சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் இருந்தே இன்ன வரைக்கும் வல்லரசு அப்படிங்கிற பேர் வாங்கினதுக்கு காரணமே இந்த US aid தான். இந்தியாவுக்கு கூட அவங்க காசு கொடுத்துருக்காங்க. நம்ம நாட்டில் தேர்தலில் அதிகமான அளவில் வாக்காளர்கள் வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காகவே அமெரிக்கா காசு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நடந்த உண்மைகள் தான். அப்படிப்பட்ட US aid இந்த Lesotho அப்படிங்கிற நாட்டுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அமெரிக்க காங்கிரஸ் சபையில் அவர் சொல்லியிருந்தார். நியாயமான விஷயம். அவர் எவ்வளவு கொடுத்துருக்கதா சொல்லியிருந்தார்னா, $63 மில்லியன் இந்த லிசோத்தோவுக்கு கொடுத்துருக்கோம் US aid, இப்போ அதை நிப்பாட்டிட்டோம் அப்படிங்கிறார். அது மட்டுமல்ல, LGBT கம்யூனிட்டியினுடைய டெவலப்மெண்ட்டுக்காக அந்த நாட்டுக்கு $8 மில்லியன் கொடுத்துருக்கோம்.
உங்களுக்கு தெரியுமா Lesotho அப்படிங்கிற நாடு எங்கே இருக்குது அப்படின்னு? நாம் அறியாத ஒரு நாட்டுக்கு நம்ம USAID கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கோம் இவ்வளவு காலம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இந்த இடம்தான் Lesotho நாட்டு மக்களை 33 லட்சம் மக்கள் வாழ்கிறாங்க. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை கோபமடைய வச்சிருக்கு. அமெரிக்காவினுடைய பார்வை நம்ம மேலே பற்றுச்சு அப்படிங்கிற பயமும் அந்த நாட்டு மக்களுக்கு இருக்கு. ஏன்னா எப்படி சொல்றது, ஒட்டகம் புகுந்த கூடார மாதிரி அமெரிக்காவினுடைய நிலை. அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்ம நாட்டுக்கும் வந்துருமோ அப்படிங்கிற அச்சமும் அந்த நாட்டு மக்களுக்கு இருக்கு. ஆனால் அவங்க இப்போ திருப்பி ரிப்ளை எப்படி கொடுத்துருக்காங்க தெரியுமா? டாம்போஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நாட்டினுடைய ஸ்போக் பர்சன் அவங்க அமெரிக்காவுக்கு எதிராக தனது கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ஐக்கிய நாடுகள் சபையில உறுப்பினராக நாங்கள் இருக்கோம், எங்கள் நாட்டுக்குன்னு தனியாக அரசியலமைப்பு சட்டம் இருக்கு, எங்கள் நாட்டில் 33 லட்சம் மக்கள் குடியிருக்காங்க, என்னுடைய நாட்டினுடைய நிலத்தில் இருந்து பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய கனிமங்களை தோண்டி எடுத்தோம் அப்படின்னா அமெரிக்க மக்கள் பட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடனையும் அடைச்சிடலாம். அவ்வளவு வளமிக்க நாடு. என்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை தேடி உலகின் பல்வேறு நாட்டை சேர்ந்தவங்க இங்கே வர்றாங்க. அதிகமான அளவில் டூரிஸ்டுகள் ஒரு ஆண்டுக்கு வந்து போகக்கூடிய பாதுகாப்பான ஒரு மலை பிரதேசம்தான் எங்களுடைய நாடு. எங்களுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. நாங்கள் பழங்குடிகள். அப்படிப்பட்ட பழங்குடி மக்களை அசிங்கப்படுத்தக்கூடிய வேலையை அமெரிக்காவினுடைய அதிபர் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய அதிபரை டார் டாரா போட்டு கிழிச்சிருக்காங்க. சரி, இப்போ சொல்லு பிரசாத், இப்போ இந்த Lesotho அப்படிங்கிற நாட்டில் அப்படி என்ன இருக்குது, அது எங்கே இருக்குது அப்படிங்கிற கேள்வி. அது தென்னாப்பிரிக்காவில் ஒரு பெரிய மலை பிரதேசம். 3281 அடி ஹைட்டு. அவ்வளவு பெரிய ஹைட்டில் தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மலை பிரதேசம். அதிகமான அளவில் பனி பிரதேசம்னு சொல்லுவாங்க. நிறையா வந்து இந்த ஸ்னோ விளையாட்டுலாம் விளையாடுவாங்கல்ல, பனிச்சறுக்கு விளையாட்டு, அவங்கெல்லாம் அந்த இடத்துல வந்து பயிற்சி பெறுவாங்க. அதிக சுற்றுலா பயணிகள் வந்து போகக்கூடிய இடம். விவசாயம் அங்கே கிடையாது. ஆனால் அந்த மலை முகடுகளுக்கு இடையில வரக்கூடிய தண்ணி இருக்குல்ல, அது ரொம்ப தூய்மையான தண்ணி அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரேரான தண்ணி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப விலை உயர்ந்தது அப்படின்னு. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய குடிநீர் பஞ்சத்தை தீக்கிறதுல இந்த மலை பிரதேசம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறாங்க.
இங்கே வெள்ளை தங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லித்தியம்ல இருந்து வைரம் வைடூரியங்கள் எல்லாமே இந்த மலை முகடுகளை தோண்டி எடுத்தா கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. அதை செஞ்சும் பார்த்துருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நில வளம் அமெரிக்காவை விட உயர்ந்தது அப்படின்னு அந்த நாட்டு மக்களே சொல்கிறாங்க. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அங்கே கொடுத்த பேட்டிக்கு பின்னாடி சில காரணங்களும் இருக்குது. தென்னாப்பிரிக்காவினுடைய அதிபர் இடையில ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்தார். அந்த சட்டத்தினுடைய பெயர் தான் நில உரிமை சட்டம். அது யாருக்கு போய் சேரணும் அப்படின்னா, கருப்பினத்தவர்களுக்கு எதிராக ஒரு காலகட்டத்தில் தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளையர்கள் அதீத நிலங்களை கையகப்படுத்தினாங்க. நம்ம ஊரில் பஞ்சமி நிலம் இருக்குல்ல, அது மாதிரி அங்கேயும் கருப்பினத்தவர்களிடமிருந்து நிலத்துங்கள் எல்லாமே பிடுங்கப்பட்டது. வெள்ளை இனத்தவர்கள் அதிக அளவில் அந்த நிலத்தை வாங்கி குமிச்சாங்க. நீங்கள் நெல்சன் மண்டேலா அப்படிங்கிற நபரை கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தென்னாப்பிரிக்காவை சார்ந்தவர். நிறவெறிக்கு எதிராக அதிகமான போராட்டங்கள் நடத்தி உலகின் ஒப்புயர்வற்ற மனிதராக திகழ்பவர் தான் அந்த நெல்சன் மண்டேலா. அப்படிப்பட்ட மனிதர் வாழ்ந்த ஒரு நாடு தான் இந்த தென்னாப்பிரிக்கா. அப்படிப்பட்ட அந்த தென்னாப்பிரிக்காவில் மலைக்கு உச்சியில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய பேர் தான் இந்த lesotho. இந்த நாடு 1966 சுதந்திரம் பெற்றதாக அறிவிக்கப்பட்டது இங்கிலாந்துகிட்ட இருந்து. இங்கிலாந்தினுடைய மன்னர் ஹாரி இருக்கார்ல, இளவரசர், அவரும் இந்த லிசோத்தோவினுடைய கிங்கும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, லீவிஸு, அதற்கு பிறகு ராங்க்லர், இந்த மாதிரியான ஜீன்ஸ் பேண்ட்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே அங்கிருந்து கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் அடிப்படையில் தான் நம்ம உலகின் பல்வேறு நாடுகளுக்கும் அது போகுதுங்கிறாங்க. அங்கே விவசாயம் கிடையாது, நம்ம மாதிரி நெல் விளைவிக்க முடியாது, பொருட்கள் விளைவிக்க முடியாது, அதெல்லாம் ஓகே. பட் அங்கே கிடைக்கக்கூடிய தண்ணி மாதிரி உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. அது மட்டுமல்ல, தோல் பதனிடக்கூடிய தொழிற்சாலைகள் மூலியமாக அதிகமான அளவில் ஜீன்ஸை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடாக இந்த lesotho அப்படிங்கிற தென்னாப்பிரிக்காவினுடைய ஒரு ஒன் ஆஃப் the country அப்படிங்கிறாங்க. அது நிறையா பேருக்கு ஒரு டவுட் வரும், அதென்ன சவுத் ஆப்பிரிக்காங்கிறது ஒரு நாடு, லிசோத்தோங்கிறது ஒரு நாடு, அப்படி இருக்கும்போது சவுத் ஆப்பிரிக்காவுக்குள்ளே எப்படி வந்து நீ லிசோத்தோவை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இது சதன் africa அப்படிங்கிற அந்த காண்டினென்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த இடத்துல அதை நான் தெளிவாக பதிவு செய்ய விரும்புகிறேன். எதற்காக இதை கடைசியில் சொன்னேன் அப்படின்னா, இந்த நிலப்பகுதியில் தான் ஒரு காலகட்டத்தில் டைனோசர்கள் வாழ்ந்ததாகவும் டைனோசர்களுடைய ஆதி இடம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சவங்க ஆய்வாளர்கள் இந்த lesotho அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் இந்த டைனோசர்களுடைய பிறப்பிடம் அப்படிங்கிறாங்க. அந்த அளவிற்கு பழமையான ஒரு உயிரினம் வாழ்ந்த ஒரு இடம், உயிரினம் பிறப்பெடுத்த ஒரு இடம் தான் இந்த lesotho அப்படிங்கிறாங்க. இதுவும் மிகப்பெரிய அளவில் இளமுரியா கண்டத்தினுடைய பார்டரில் வருது அப்படிங்கிறாங்க.
ஸோ இது ரொம்ப ரொம்ப லெமூரியா காண்டினென்ட்டில் ஒன் ஆஃப் the ஒரு பெரிய மவுண்டெயின் தான் இந்த Lesotho. அவ்வளவு பெரிய மவுண்டெயினை பற்றி அந்த நாட்டில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு வேட்கை, வெறி, ஒரு சொந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய பாசங்கிறது எலான் மஸ்க்கு கிடையாது. தாய் நாட்டை எப்போ ஒருத்தன் விட்டு கொடுக்குறானோ அவனுடைய நிலை என்ன தெரியுமா? இன்னைக்கு எலான் மஸ்க்கு தயாரித்த இந்த spacex இருக்கு இல்லையா, அவருடைய அந்த பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள், வானில் நிகழ்த்தப்படக்கூடிய சாகசங்கள். 2 மாதத்துக்கு முன்னாடி தான் அவர் ஏவிய ராக்கெட் ஒன்று வெடித்து சிதறிச்சு. இப்போவும் அவர் ஏவிய அந்த ஒரு விண்கலம் வந்து வெடித்து சிதறி இருக்கு. அந்த காட்சிகள் ரொம்ப வான்வெளியில் ரொம்ப பிரகாசமாக இருக்குது.
I don't know.
மின்னுவதெல்லாம் பொன்னல்ல அப்படிங்கிற மாதிரி Elon Musk எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அமெரிக்காவுக்கு பேக் ஃபயர் தான். நல்ல வேளை இப்போது ட்விட்டர்கள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, தென்னாப்பிரிக்காவை பிறப்பிடமாக கொண்ட அவர் இப்போது அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்க மக்களை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் லே ஆஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த Elon Musk மாதிரி யாராலையும் செய்ய முடியாது. நல்ல வேளை இது நடந்தது வந்து spacex நடந்தது. இதே மாதிரியான நிகழ்வு நாசாவில் நடந்திருந்தது அப்படின்னா இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆனதற்கு நாசாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சயின்டிஸ்டையும் அவர் வேலையிலேருந்து நீங்கள் ரிசைன் பண்ணிட்டு வெளியில் போங்கன்னு சொல்லி பெரிய லே ஆஃப் ஒன்று கொடுத்துருப்பாரு. அவருடைய கம்பெனியுடைய தோல்விங்கிறதுனால அமெரிக்க மக்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள், இது தோல்வி அல்ல வெற்றிக்கான அடுத்தபடி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாருன்னு ட்விட்டரில் அவருக்கு எதிரான பிரகடனங்கள் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கு. எந்த ஒரு மனிதன் தாய் நாட்டை அவமதிக்கும் போது அமெரிக்க காங்கிரஸ் சபையில் சிரிக்கிறானோ அவன் நல்ல மனிதனே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நபராக Elon Musk திகழ்கிறாருன்னு தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய Lesotho மக்கள் எல்லாமே இப்போ பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. என் கையெழுத்து என் மக்களுக்கு ஆனந்த உறவுகளே, தாய்மொழியை நேசிப்போம், தாய் நாட்டை அடுத்தவர்களிடத்தில் விட்டு கொடுக்காமல் காப்போம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.